என்ன தீர்வு? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு. வாக்காளர்களாகிய நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது. தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சீமான் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் ஒற்றை இலக்கு: கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடை நீக்கப்பட வேண்டும். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இந்த மாநாட்டு கூட்டம் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை, கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்கவில்லை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை இவை இரண்டுமே. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி 1/1/87 இந்த உரிமையை தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்துக் கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஆட்சியில இருந்து நீங்கள் இறங்குங்கள். எதற்காக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்?
ஒரு மரத்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கள்ளு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கள்ளு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கள்ளா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. எதை தூக்கி பிடிச்சாங்க? அரசியல் அமைப்பு சட்டம் அந்த பிரதியை தானே தூக்கி பிடிச்சாங்க 39 பேரு. அதுல பிரிவு 47 தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லி இருக்கின்றது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. The duties of the government. அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று. ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு டாஸ்மாக் மதுக்களா? கள்ளுதான். அதுல உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. யாராச்சும் நிரூபிக்க சொல்லுங்க சத்து இருக்குன்னு சவால். ரெண்டாவது, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ரெண்டாவது கடமை. எது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? அடுத்து மக்களுடைய உடல்நலத்தை பேணுவது. கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? இதற்காக மது விலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு சித்த மருத்துவத்துல முக்கியமான மூலப்பொருள் கள். இயற்கை விவசாயத்துல கள் முக்கியமான மூலப்பொருள். பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கள். ஆக இது மருந்து. நீங்க ஒரு குடிநோயாளி, ஒருத்தர் டாஸ்மாக் கடையில அதிகமா போய் இந்த மதுக்களை குடிச்சிட்டே இருக்காரு. அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல்ல அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் அந்த நோயாளி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு குடி நோயாளி அளவாக காலையிலும் மாலையிலும் கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி மீள்வார். ஆக குடிநோய்க்கு அருமருந்து கள். ஆனா இங்க முன்னின்று கொடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த அரசு மதுவை நோக்கி இருக்கா இல்ல மதுவிலக்கு நோக்கி இருக்கா? கள்ளுக்கு தடை விதிச்சாங்க 1/1/87. அதே 1/1/87 எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன் பதிவு பண்ணியிருக்கார். நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டிருந்தேன். ஒரு மரத்து கல்லை தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து குணமானேன் பதிவு பண்ணியிருக்கார். எம்ஜிஆருடைய கடைசி காலம் பலருக்கு தெரியும். சில நேரங்கள்ல நினைவாற்றல் இருக்காது. அதே ஆண்டு டிசம்பர் 24 காலமாயிடுறார். அந்த நேரத்துல அவருடைய யாரோ ஒட்டிக்கிட்டாங்க. தெரிஞ்சிருந்தா நடந்திருக்காது. அதுக்கு பின்னாடி முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் பெரும் ஆதாயத்தை இந்த கள் தடை பெற்று தந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு புரிதல் இல்லை. இது அரசாங்கம் எதை வச்சு நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மது வருவாய் வச்சு தான் நாங்க அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மொத்த வருவாயில 27% மது வருவாய் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்கல்ல. சரி, இந்த டாஸ்மாக் மது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது? கரும்புல இருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிரிடுறா? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்குறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்குறாங்க. சர்க்கரை ஆலை எப்படி பணம் கொடுக்குறாங்க? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை 1966 படி கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அதுல உபபொருள் என்னென்ன கிடைக்குது? By product molasses, bagasse, press mud. இது கொடுக்குறாங்களா? இல்லை. அதற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணிச்சு. பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சு. டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டதா? ஆக விவசாயிகள் போடக்கூடிய இந்த பிச்சையில சர்க்கார் நடந்துகிட்டு இருக்குது.
என்னைக்கு வந்து அந்த மொலாசஸுக்கு உண்டான தொகை எங்களுக்கு கொடுன்னு கேட்கக்கூடிய சக்தி ஒரு உரிமை விவசாயிகளுக்கு வருதோ அன்னைக்கு தான் விவசாய கமிஷன் பரிந்துரையை பத்தி இந்த அரசாங்கம் சிந்திக்கும். ஒண்ணு சிந்திக்க மாட்டாங்க. இப்ப 8வது சம்பள கமிஷன் வருது, ஆனா விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு, எங்க போச்சு சொல்லுங்க? என்ன தீர்வு? இந்த கள்ளுக்கு விடுதலைக்கு என்ன தீர்வு? என்ன தீர்வு? ஒரே தீர்வு, வள்ளுவர் சொன்னதுதான். சொல்லுங்க, என்ன தீர்வு? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு. வாக்காளர்களாகிய நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது, யாரிடமும் தீர்வு கிடையாது. நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு பத்திரிகை 17 ஆண்டுகள் நடத்தினேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எல்லாம் நம்ம கையில் தான் இருக்கு. நம்ம தான் எஜமானர்கள், நாம் தான் எஜமானர்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.